ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. ஒருவர் கேட்காமலே தர்மம் செய்வதுதான் சிறந்த ஆன்மீகம். அதுதான் சிறந்த பக்தி என்பதை இந்த இனிய நாளில் உணர்ந்து செயல்படுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. எதையும் தாங்கும் சக்தி உங்களுக்கு வேண்டும். கடுமையாக வேலை செய்தால் சோர்வு ஏற்படலாம், ஆனாலும் சோறு கிடைக்கும். சோம்பேறித்தனமாக இருந்தால் சோறும் கிடைக்காது, சோதனையும் ஏற்படும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டவருக்கு வழிபாடு தேவை. உழைப்பால் மட்டுமே எதிலும் உயர முடியாது. என் திருவருள் துணையும் இருக்க வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் ஹரிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை விநாயகர் சதுர்த்தி சிறப்பு தினத்தில் கருவறை பணியை திண்டுக்கல் மாவட்டம் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் மற்றும் வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் மதுமதி. நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன். அம்மாவுடைய அற்புதங்களை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. எது அம் எனக்கு சொந்தமாக வீடு வேணும்னு கேட்டால் அம்மாவோட அற்புதத்தால் எனக்கு சொந்தமாக வீடு அமைஞ்சுது. பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினச்சேன், அமைஞ்சுது. பிள்ளைக்கு நல்ல க கண மனைவி கிடச்சி கிடைக்கணும்னு நினச்சேன், அதுவும் நல்லபடியாக அமைஞ்சுது. எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து கேன்சர் நோய் வந்து மூணு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். என்னை ஒரு உயிர் கொடுத்து அம்மா மீட்டு கொண்டு வந்தாங்க. அது ஒரு பெரிய அதிசயம். அந்த அதிசயத்தை யாராலையுமே நிரூபிக்க முடியாது. அம்மா ஒருத்தரால் தான் நிரூபிக்க முடியும். அம்மாவுடைய அற்புதங்களே அற்புதங்கள் தான்.
நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கு எதுவுமே பேசுறதுக்கு வரல. அம்மாவுடைய அற்புதங்களை என்ன சொல்கிறது, என்ன சொல்லாமல் விடுறதுன்னு தெரில. நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன் அம்மாவுடைய அதிசயத்துங்களை. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஐம்புலன் அடக்கம் தேவை. அவை கட்டுப்பட வேண்டுமானால் உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் ஐம்புலன் அடக்கம் வராது என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் திருவாரூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் இருபதாம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழாவினை முன்னிட்டு செவ்வாடை சக்திகள் தங்கள் கரங்களாலேயே கருவறை அன்னைக்கு பால் அபிடேகம் செய்து மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். தெய்வாமிர்தமான கஞ்சியை தங்கள் தலையில் சுமந்து வந்து ஏராளமான சக்திகள் அன்னைக்கு கஞ்சி அமுது படைத்தனர். அன்றைய தினம் திருவாரூர் செவ்வாடை கடலில் மிதந்ததைக் காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.